சென்னை அண்ணா சாலையில் செட்யூல்டு இன சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் முன்வைத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியதாவது கூட்டணி சார்பில் இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கும் அனைத்து மீடியாக்களுக்கும் எங்களது மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளிருக்கும் என் பேர் ஜே பி நாகபூஷணம் செட்டூல் இன கூட்டணிக்கு அமைப்பாளராக உள்ளேன் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவைக்கு தலைவராக இருந்து நமது நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் அம்பேத்கர் மக்கள் சக்தி தலைவர் சேவரத்னா அவர்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் டி அந்தோனி அவர்கள் தலைவர் சேவை கரங்கள் மனிதநேய மக்கள் கழகம் எங்களது அமைப்பு சார்பில் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகள் வைக்கின்றோம் அவை என்னவென்றால் தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக ஜாதிய வன்கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன அவை தடுத்து நிறுத்த வேண்டும் மற்றும் சென்னையில வந்து குடிசை அல்லா குடிசை வாசிகளை அல்ல அகற்றி வெளியே வெளி வெளியேற்றுகிறார்கள் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் மூன்றாவது இந்த சமுதாயத்தை அழிந்து வரும் இந்த குடி மது மதுவளிப்பு வந்து பூர்ண மதுவிலுக்காக அமல்படுத்த வேண்டும் மற்றும் தாட்கோவில் வந்து லோன் தராங்க அது வந்து பேங்க் அமிச்சா பேங்க் குடிக்கிறது இல்லை அதனால தாட்கோலை வந்து அவங்க டைரக்டாகவே ஒரு பேங்கை ஆரம்பிச்சு தாட்கோலை வழங்க வேண்டும் போன்ற மற்றும் மொத்தம் பத்து கோரிக்கைகள் நாங்கள் வைத்துள்ளோம் இது சந்தர்ப்பங்க இது சந்தர்ப்பங்கள் தாங்கள் வந்து இதன் மீது நடவடிக்கை எடுத்து தமிழக அரசுக்கு மருந்துகளை செய்யுமாறு உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் சிவில் குழந்தை சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு பத்து கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம் அது பிரதான கோரிக்கை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தொடர்ச்சியா சாதிய ஆணுப்பாடுகளை நடைபெறுது அதை தடுக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டம் ஒன்று ஏற்றணும் அதுக்கப்புறது வட்டியில் பயனுள்ள சமூக மக்கள் மீது நடைபெறும் வன்கொடுமையை தடுத்து நிறுத்த நிற்கிறாய்ட் வன்கொடுமை சட்டத்தை முழுமையா தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும் ஏன்னா அந்த பிசிஆர் இந்த முழுமையா அவங்க நடைமுறைப்படுத்தி இருந்தா இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு தடுப்பு இருக்கும் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல் நிலையத்திலேயே இது போன்ற செயல்லாம் செய்யாம இந்த வன்கொடுமை சட்டத்தை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பட்டியல் மக்கள் எதனா ஒரு பாதிப்பு ஏற்பட்டா பாதிப்பு தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் ஆனால் அவங்க பதிவு பண்ணுறது கிடையாது அதனால அதை பதிவு பண்ணிட்டு தான் ஒரு அது கோரிக்கையா இருக்கிறோம் அதே போல இன்னைக்கு சென்னையில் பல வருடமாக வாழ்ந்துக்கணுங்கிற குடிஷ மக்களை வந்து எந்த வித எந்தவித முன்னெறிப்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்கள எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் அப்புறப்படுத்துற வேலையை செஞ்சுட்டு உடனே காலி பண்ணி இங்கே போங்கன்னு சொல்லிட்டு சில வேலைகள்லாம் செய்யறாங்க அவங்களுக்கு கருணை மனப்பான் முடியும் இங்க எதுவுமே செய்யறதில்லை இதை மூலம் தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு போதிய நேரத்தை ஒதுக்கி கொடுத்து அதுக்கப்புறம் அப்புறப்படுத்துகிற வேலைய கூட அவங்க செய்யட்டும் அதை பற்றி ஒன்றும் கிடையாது அதே போல் காட்டு மூலிமா கொடுக்குற கடல்னா இன்னைக்கு தனியார் வங்கியிலோ இல்லை அவங்க சொல்கிற அரசு வங்கி போயிட்டு கொடுத்தா அவங்க அந்த கடன் வழங்குறது கிடையாது திருப்பி அனுப்பிச்சிடறாங்க அப்போது அது போன்ற சூழ்நிலை இருக்கும்போது காட்டு மூலியமாகவே பட்டியலின பழங்குடிக்கான கூட்டுறவு சங்க வங்கி ஒன்று ஆரம்பிச்சு அது மூலிமா கடன் வழங்குன்னு சொல்லி காட்டுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கிறோம் அதே போல் பட்டியல சமூக மாணவர்கள் படிக்கிற ஆதரவு நடைபெறலை அவங்களுக்கு சரியான வசதி செஞ்சு தரணும் ஆசிரியர் வசதி அதே போல் அவங்க படிக்கிறதுக்கு கடன் வசதி அதையும் வந்து துரிதமான சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு அதை வழங்க கேட்டுக்கிறோம் அதே போல இந்த சமூகத்தை பட்டியல சமூகத்தில் இந்த பூரண மது விலக்கு இல்லாததுனால நிறைய பேர் அழிஞ்சு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் தெஞ்சாவும் அப்படின்னு இந்த மாரி மது இது பிளாகிறது இது போன்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த மக்களை தான் அதிகமாக தாக்குது இதுக்கு முதல்ல இதை கடுத்து நிறுத்திற்கான துரிதமான ஒரு வழி இவங்க எடுக்கணும்ன்றது நாங்க முறைப்பட்டுகிறோம் அதுக்கு அடுத்ததுமா மின்சார இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசமானா மின்சார வசூல் பண்றோம்னு சொல்லிட்டு இங்க சொன்னாங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா மாசத்துல கணக்கு எடுத்து அது மூலியமா மின்சார தொகை நாங்க வசூல் அப்படினு தான் சொன்னாங்க இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தும் அதையும் சீர்துரிமையா பண்ணணும்னு நினைக்கிறோம் அதே போல மகளிருக்கு உரிமை தொகை வழங்குறாங்க அந்த உரிமை தொகை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வாங்க சில பேர் வாங்காம வராங்க இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த இது தொடருது எல்லாருக்கும் வழங்க சொல்லி அதிகம் நாங்க கேட்டுக்கிறோம் அதே போல தமிழ் அவசியமோடு குடிசை மாற்று நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரத்தில் கட்டுகின்ற பில்டிங்கை நிறைய பேர் நிறைய இடத்துல இடிச்சு வச்சுக்கிறாங்க அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கொடுக்க முடியாமல் இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க இதை அரசாங்க கவனத்தில் கொண்டு உடனடியாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரங்கள் கட்டுகின்ற கட்டிடங்களை உடனடியாக எவ்வளவு துரிதமாக கட்டுப்பா கட்டி அந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சீக்கிரம் சொல்லி கேட்டுக்கிறோம் அதே போல தமிழகத்தில் முழுமையா பட்டியல் மக்கள் மீது தொடர்ச்சியாக நடைபெற வன்கொடுமை கல்விச் சட்ட விரைந்து அந்த வழக்கில் முடித்து குற்றவாளியை தண்டிப்படுவேன் என்று கேட்டுவார் இதுதான் எங்களுக்கு செடிகளின் சார்பாக தமிழக அரசுக்குரிய பத்து கோரிக்கை நம்ம சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே செங்குல் மக்களுக்கு வந்து

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இப்போ இனி கூட செங்கோட்டையன் சமரசம் பண்றதுக்கு பாத்து அது அவருக்கு அது மட்டும் இல்ல நான் இவருக்கு ஒத்துக்க மாட்டாரு எடப்பாடி அவங்க இப்ப பிரச்சனை ஆவாது அப்பெல்லாம் ஜெயலலிதா பேரில கூட இந்த மாதிரி வந்து நாலு வர அரசியல் ஐவா அரசியல் அந்த மாதிரி கதை ஆவுக்கு அரசியல இப்ப விஜய் கூட கிளம்பி இருக்கிறாரு விஜய் ஓரளவுக்கு மௌசு வருது அது ஒரு வாய்ப்பு இருக்கலாம் ஏன்னா விஜய் கூட பக்கம் தெரிவிக்கிறாரு எல்லாரையும் நம்ம நிலைப்பாடு என்ன எடுக்கல நாங்க இப்போ இப்ப உள்ள யாருக்கு ஆதரவு இல்லை ஜனவரியில தான் நாங்க முடிவு செய்ய போறோம்